ராஜகுபேரர் டெம்பிள் பற்றி பார்க்கலாம். இந்த ராஜகுபேரர் கோவில் வந்து பார்த்திங்கன்னா சென்னை பெங்களூர் நேஷனல் ஹைவே ரோட்டில் வந்து இருக்குது. நம்ம வாழ்க்கையில் இருக்க கடன் பிரச்சனையெல்லாம் தீரணும், நல்லா செல்வ செழிப்போட வாழணும், திருமண தடைகள்லாம் நீங்கணும்னா இந்த ராஜகுபேரர் டெம்பிளுக்கு வந்து விசிட் பண்ண. இந்த கோயிலில் மட்டும்தான் குபேரர் வந்து சிவனோட சேர்ந்து இருக்கிற மாதிரி சிலை வந்து வச்சுருக்காங்க. இங்கே அகத்திய முனிவர் சிலை வச்சுருப்பாங்க. அகத்திய முனிவரை கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ராஜகுபேரரை வந்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உசிஷ்ட கணபதி வந்து இருப்பாங்க. அவரை வந்து கும்பிட்டிங்கன்னா காரை தடைகள்லாம் நீங்கன்னு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட்டு முருகர் வந்து பார்த்தீங்கன்னா பணப்பையோடு இருக்கிற மாதிரி இருக்கும். அவரையும் நீங்கள் வந்து கும்பிட்டுட்டு நீங்கள் ஏதாவது வேண்டிக்கிறீங்கன்னா அங்கே வந்து முருகன் கிட்ட வந்து பிரிஞ்சி இலை வச்சுருப்பாங்க. அந்த பிரிஞ்சி இலையில வந்து உங்கள் வேண்டுதலை வந்து எழுதி முருகன் கிட்ட இருக்க அந்த உண்டியில் வந்து போட்டிங்கன்னா அந்த வேண்டுதல் வந்து சீக்கிரமாக நடக்கும்னு சொல்கிறாங்க. கார்த்திகை தேய்பிறை சிவராத்திரி அன்றைக்கி தான் வந்து இந்த ராஜ குபேர வாசலை வந்து திறப்பாங்க. வருஷத்துக்கு ஒரு முறை தான் இந்த ராஜ குபேர வாசலை வந்து திறப்பாங்க. மீதி நாள் எல்லாமே நம்ம சைடில் ஒரு என்ட்ரன்ஸ் இருக்கும். அது வழியாக போய் தான் வந்து ராஜகுபேரரை நம்ம வந்து தரிசிக்க முடியும். வச்சிருப்பாங்க. அந்த பாதத்தை வந்து தொட்டு வணங்கினதுக்கப்புறம் அங்கே வந்து க்ரீன் கலரில் ஒரு குங்குமம் வந்து கொடுப்பாங்க. எப்பயுமே வந்து அன்னதானம் வந்து கொடுத்துட்டே இருப்பாங்க.